மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக 31ஆம் சங்கீதத்திலே 23ஆம் வசனம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லோரும் அவரில் அன்பு கூருங்கள். உண்மையானவனை கர்த்தர் தற்காத்து இடம்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பார். இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தரிடத்தில் உண்மையாயிருப்போரை அவர் பாதுகாக்கிறார். இதே வசனத்தை தான் நேற்று நாளிலும் பார்த்தோம். கர்த்தரிடத்தில், கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் அவரிடத்திலே அன்பாய் இருப்பார்கள் என்று பார்த்தோம். இன்றைக்கு அதே வசனத்தினுடைய பிற்பகுதி விதமாக சொல்லுகிறது, கர்த்தரிடத்திலே உண்மையாய் இருப்போரை அவர் பாதுகாக்கிறார், ரட்சிக்கிறார். ஆம். தானியேல் 6ஆம் அதிகாரத்திலே 4ஆம் வசனம் சொல்லுகிறது, தானியேலை ஏதாகிலும் ஒரு காரியத்தில் குற்றப்படுத்தும்படி அவருடைய சக ஊழியர்கள் எவ்வளவு முயற்சிகள் செய்தார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவன் கர்த்தரிடத்திலே, கர்த்தருடைய காரியத்திலே எல்லாவற்றிலும் அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடினாலே அவனை வேறு எதிலுமே குற்றப்படுத்த முடியாமல் போயிற்று. எல்லாவற்றிலும் அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆம், உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறும். ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்புவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். கேட்கிற அருமையான தேவச்சனமே, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானது. உண்மையாய் நடக்கிறவர்களோ கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் இருக்கிறார். தானியேல் தன்னுடைய காரியத்தில் எல்லாவற்றிலும் அவன் உண்மையாய் இருந்தபடினாலே சிங்கக்கெபியிலே அவனை அடைத்த பிற்பாடும் அந்த நிலையிலே ஆண்டவர் அந்த சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடிக்கு அவனை தற்காத்தார், அவனை பாதுகாத்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை ஆண்டவர் பாதுகாத்தார். ஆண்டவரிடத்திலே உண்மையுள்ளவர்களாய் இருந்ததினால். அருமையான தேவச்சனமே, ஆண்டவரிடத்திலே உண்மையாயிருங்கள், ஆண்டவரிடத்திலே மன உண்மையாயிருங்கள். நிச்சயம் உங்களை விடுவிப்பார், உங்களை பாதுகாப்பார், உங்களை பராமரிப்பார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உண்மை உள்ளோரை நீர் தற்காக்கிற பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறபடினாலே எல்லாவற்றிலும் உண்மையாயிருக்கும். அது நிமித்தமாக ஆண்டவர் உரிய பாதுகாப்பு அது கிடைக்கும். நீர் பெரிய காரியங்களை காணப்பண்ண போறதுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவர். தொடர்ந்து எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆம்.